சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடநல் திருநாளும் தக்க சிறு பிறை முதலும் பரிசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே, தமிழணங்கே.
டாக்டர் வி ஆனந்த் அவங்க ஆக்சுவலி அருப்புக்கோட்டை காலேஜில், கவர்மெண்ட் காலேஜில் ஒர்க் பண்ணுறாங்க. நம்ம சொன்னமே பரவாயில்ல, அவங்க வேலையெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்திருக்காங்க. அவர்களையும் இனிதே வரவேற்று மற்றும் பேராசிரியர்கள், கௌரவ விரிவுரையாளர்கள், PTA staffs and students அனைவரையும் இனிதே வரவேற்று, மேலும் இந்நிகழ்ச்சிக்கு முன்னுதாரணமாக எல்லா வேலைகளையும் தானே எடுத்து சென்ற நம்முடைய துறை நம்முடைய commerce department staff doctor Saravanan sir அவர்களையும், அவரை விட அதிகமாக வேலை செஞ்சவங்க யாருன்னு சொன்னால் நம்ம மகாலட்சுமி மேடம் தான். ஸோ அவங்க
He has published a textbook named Advertising and Salesmanship, and also he published 7 research papers in UGC referred journals and 23 articles in international and national journals. He acted as a resource person in more than 10 colleges.
வேற வழி இல்லை, சரி செய்வோமேன்னு சொல்லிட்டு எல்லாரும் செஞ்சு அவங்க சொன்ன ரெண்டே வரி இதுதான். இந்த உலகத்துக்கு அவங்க சொன்ன ரெண்டு வரி, இந்த உலகத்திற்கு நீ எதை திருப்பி தருகிறாயோ அதை இந்த உலகம் உனக்கு திருப்பி தரும். இவ்வளவுதான். இந்த உலகத்திற்கு நீ எதை தருகிறாயோ அதை இந்த உலகம் உனக்கு திருப்பி கொடுக்கும். அது நல்லதா இருந்தா 3 மடங்கா வரும், கெட்டதா இருந்தா 4 மடங்கா வரும். ஸோ நீ
நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வந்தவர்களை வரவேற்பது நம் மரபு. இவ்விழாவிற்கு வருகை புரிந்தவர்களை வரவேற்று சிறப்புரையாற்றிய எம் துறை தலைவர் முனைவர் டாக்டர் சாமலாதேவி அம்மா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். காட்சிக்கு எளிமை, கருத்துக்கு இனிமை, சொல்லில் மென்மை, செயலில் புதுமை, மொத்தத்தில் முதல்வர் அம்மா அவர்கள் எங்களுக்கு தலைமை.